எல்லாரும் புக் வாங்கிட்டீங்களா மிஸ் நீங்களா நீங்க கிளாஸ் எடுங்க மிஸ் ஐயோ இல்ல சார் இப்ப பிடி पीरियड தானே நீங்களே கூட்டி போங்க ஐயா இல்ல மிஸ் பரவால நீங்க கிளாஸ் எடுங்க ஐயோ இல்ல சார் பசங்க ரொம்ப பாவம் நீங்களே கூட்டி போங்க ஐயா இல்ல மிஸ் பசங்களுக்கு படிப்பு தான் மிஸ் முக்கியம் வர மறுபடியும் வாங்கயா சார் நீங்களே கூட்டு போங்க சார் பசங்க படிக்கணும் இல்லையா அதனால நீங்களே பாத்தீங்களா மணி கூட அடிக்கிட்டு பாருங்க நான் மிஸ் கரெக்ட் சார் அடிச்சது நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓரமான பேசினீங்கன்னா நாங்க வீட்டுக்கே போயிடுவோம் கிளாஸ் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இல்லை தூக்கம் சூப்பராக போச்சு நல்லா குட் ஆஃப் டே டவுன் குட் என்ன பீரியட் இது மேக்ஸ் பீரியட் புக் எடுத்து போட்டு பார்க்க வேண்டியது எதுக்கு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கீங்க ம் தாமஸ் பேசிகிட்டே இருந்தான்

పైనని వర అడి వన్ట అ పోయిపో கிளாஸ்க்கு போகாம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்ன சார் விளையாடிட்டு இருக்கீங்க மிஸ் பசங்களுக்கு போலிங் சொல்லி தரணும் போட்டு அப்படியே பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்தேன் என்ன சார் தாடி இதெல்லாம் பிடி மாஸ்டர் நீங்களே இப்படி இருந்த பசங்களுக்கு யார டிசிப்ளின் சொல்லி கொடுப்பாங்க மிஸ் வைஃப் प्रेग्नண்டா இருக்காங்க மிஸ் எத்தனை வருஷமா இதே காரணத்தையே சொல்வீங்க மிஸ் இரண்டாவது குழந்தை மிஸ் கொரோனா மாதிரி அடுத்த வாட்டி ரீசன் சொல்லிட்டு નીકகாதீங்க இன்னொரு வாட்டி இதோட பார்க்க கூடாது ஆழியா நல்ல எத்தனை வாட்டி சொல்லியும் நான் லீடர் செலக்ட் பண்ணல நான் பார்த்துக்குறேன் என்னாச்சா ஆழியா ஏன் ஓ கேங்கா வர்றீங்களா இனிமேல் தான் தெரியப்போகுது பிரின்சிபலோட பையன் யாருன்னு புது ஸ்கூலாச்சே அமைதியாக இருக்கலாம்னு பார்த்தேன் இனிமேல் தெரியுமடா ஆழியானா யாருன்னு உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா எனக்கு फ्रेंड्स கேங்கே கடிச்சிருக்காங்க அதான் பயங்கர ஹாப்பியா இருக்கீங்களா ஆமாம்மா இனிமேல அப்ப பிரச்சனை பண்ணாம ஸ்கூல் போக போல இருக்கே ஆமாமா நாளைக்கு எங்க கேங்ல ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு சாப்பாடு எடுத்து வரணும்னு சொன்னாங்க நாளைக்கு நான் பிரியாணி எடுத்துட்டு போறேன் வித் லெக் பீஸ் மரியாதையா மேலே போய் Dress மாத்து அதுக்குள்ள பிரியாணி லெக் பீஸ் அப்பா போங்கம்மா என்னடா உனக்கு யாரா फ्रेंड्स கடிச்சிருக்காங்களா ஆ கடிச்சிருக்காங்களே யாரு அதெல்லாம் நான் எப்படி செய்யுவேன் என்னடா வைக்கோல்லாம் புடுற யாருடா அதெல்லாம் சொல்ல மாட்டே என்ன சொல்லு சொல்ல மாட்டேன் டை சொல்ல மாட்டேன் வேணா பாட்டு வேணா பண்ற அட டா மல்லடா அட